Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. கல்யாண சமையல் சாதம் பார்க்கலாமா? வாங்க. கல்யாணத்துக்கு நான் மெயினாக போகிறதே இந்த சாம்பார் சாதத்துக்காக தான். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டேஸ்டியான சாம்பார் எப்படி செய்கிறாங்கன்ட்டு நம்ம இப்போ செய்யலாமா? வாங்க. பேனில் எண்ணெய் விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ இது வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது கூட நம்ம வந்து தேங்காய் துருவல் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டக்கப்புறம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து ஃப்ரை பண்ணணும். தேங்காய் கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ தான் அது கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த டைம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மெயின் டிஷ் பண்ணலாமா? இதுக்கு ஒரு கடாயில் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அஞ்சு டு ஆறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சூப்பர் டேஸ்டி அண்ட் ரொம்ப குளிர்ச்சியும் கூட. நீங்கள் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அது கூட அஞ்சு டு ஆறு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம ஒரு கிளறி விட்டுட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து கிளறி விடுங்க. சின்ன வெங்காயம் வந்து கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம வந்து பெருங்காயம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால தான் இந்த பெருங்காயம் யூஸ் பண்ணேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இது வந்து அந்த ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது கூட வந்து நம்ம வந்து ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப மேஷ் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ லைட்டாக அதை கிளறி விட்டு அது கூட உங்களுக்கு தேவைப்படுற காய்கறி எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட், அவரைக்காய் இதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் நான் இன்றைக்கி. நீங்கள் வந்து கத்திரிக்காய் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து சில பேருக்கு ஒத்துக்காதுல்ல, அதனால் நான் அதை ஆட் பண்ணல. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அண்ட் இது வந்து எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்ட்டு வந்து நான் எப்போ கல்யாணத்துக்கு போய் இந்த சாம்பார் சாதம் சாப்பிட்டாலுமே எப்பவுமே யோசிப்பேன், எப்படி இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம வீட்டில் செஞ்சால் மட்டும் இந்த டேஸ்ட் வர மாட்டேங்குதே, ஓகே அதில் ஏதோ ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் போடுறாங்க போல் அப்படிலாம் யோசிப்பேன். பட் ஆனால் நிஜமாலே இவ்வளோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்குற அந்த மசாலா தான் இவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குது. சீரியஸாகவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணணுன்னு தான் உங்களுக்கு பண்ணேன். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். சீரியஸாகவே நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இது கூட சாம்பார் மசாலா இருக்குல்ல, சாம்பார் பவுடர், அது வந்து நம்ம டூ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தால் அந்த காரத்துக்கு ஏற்ப ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடையில் வாங்கினதுனால ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும். நம்ம அப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அண்ட் தேவையான அளவு உப்பு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கண்டிப்பாக இது அடி பிடிக்கும் தான். ஸோ அந்த டைம் வந்து நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அதை கொதிக்க விட்டுருங்க. நம்ம ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அதை கொஞ்சம் அப்போ தான் அந்த காய்கறிலாம் வேகிறதுக்கு டைம் வேணும்ல. ஸோ அதுக்காக தான் அந்த லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது கொதிக்கும் போதே நீங்கள் சைடில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் நம்ம அரைச்ச அந்த தூளையும் வந்து நல்லா கொஞ்சம் காய விட்டுருங்க. ரொம்ப சூடாக இல்லாமல் நல்லா அது ஆறி போய் இருக்கணும். ஸோ இந்த டைம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சா. இது வந்து நம்ம வந்து சைடிஷ் வந்து அப்பளம் இல்லை உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே வச்சுன்னா ஊறுகாய், நாத்தங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் அது கூடலாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் நம்ம இப்போ வந்து இந்த நல்லா கொதி வந்துருச்சா. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஆட் பண்ணோன்னே அது நல்லா கொஞ்சம் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா கொதி வரும். ஸோ அந்த கொதி வர அப்போது நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மாங்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் புளி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ரொம்ப புளிப்பாயிடும். இல்லை மாங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் புளி தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ புளி தண்ணி நல்லா அது வந்து கொதிச்சு வர டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் ஆட் பண்ணோன்னுமே சூப்பர் ஸ்மெல்லாக இருந்தது. நீங்கள் வந்து இது பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு இதுவுமே நல்லா கொதி வரணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த இது செய்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா நம்ம சாம்பார் பருப்பு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி அது கூட லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி அதை ஒரு மூணு டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து அது கொஞ்சம் ஆறி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த அதை வந்து நீங்கள் இந்த கொதி வந்தோடனே அந்த பருப்பை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. Because தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரியே சாம்பார் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இல்லைனா அது போக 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 அந்த பருப்பு வந்து கட்டியாயிடும். ஸோ அதுக்காக தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கொதிக்க விடுங்க. ஓகே, இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் இறக்கும் போது நீங்கள் ரெண்டு ஸ்பூன் நெய், அப்புறம் ஒரு கை நிறைய கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, கம கம கமன்னு சூப்பரான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி. இதை நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டோன்னா அதுதாங்க சொர்க்கங்க. சீரியஸாகவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி ஒரு சூப்பரான டிஷ் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். See you next video. Love you all.